பெரியாறு அணை பராமரிப்புக்கு தளவாட பொருட்களை ஏற்றிச் சென்ற லாரிகளை கேரள வனத்துறையினர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். வல்லக்கடவு பகுதியில் சோதனை சாவடி கிட்ட வரும் பொழுது இந்த லாரிகளை தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே வந்து என்ன அப்படின்னு சொன்னா, அந்த பெரியாறு முல்லை பெரியாறு அணை பா அதாவது அதனுடைய பராமரிப்பு அப்படிங்கிறது தமிழகத்திற்குத்தான் உள்ளது. தமிழகம் தான் அதை பராமரிப்பு பணியை செய்து வருகிறார்கள். ஆனால் தொடர்ந்து வந்து இந்த அங்கே போய் பராமரிப்பு பணி பண்ணுவதற்கு இந்த கேரள வனத்துறை அனுமதிப்பதில்லை. கே இது இந்த பிரச்சனை என்பது நீண்ட நாளாக இது வந்து இருந்து கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட இது ஏழு மாதங்களாக இந்த பராமரிப்பு பணிக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை இருந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த பக்கத்திலிருந்து நீர்வளத்துறையினர் கேரள நீர்வளத்துறையினருக்கு கடிதங்கள்லாம் எழுதி இந்த தேதியில நாங்கள் வந்து இங்கே பராமரிப்பு பண்ண வேண்டியிருக்கு, பதினோரு பராமரிப்பு பணிகள் இருக்கு, அதில் முதல்ல ஒரு அஞ்சாறு பணிகளை நாங்கள் செய்கிறோம், அதற்கான ஒரு ஒரு குறிப்பிட்ட பொருட்களை மணல் மணல் அந்த மாதிரி சிலவற்றை ஏற்றி செல்வதற்காக முயன்றிருக்கிறார்கள். அந்த கடிதத்திற்கு எதுவும் பதில் கடிதம் தராத நிலையில சரி இவங்க கடிதம் அனுப்பியாச்சு அனுமதி கொடுத்துருவாங்கங்கிற நம்பிக்கையில போன பொழுதுதான் இதை வந்து மீண்டும் தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். ஏற்கனவே உச்சநீதிமன்றம் இந்த மாதிரியான பராமரிப்பு பணிகளுக்கு தடை விதிக்க கூடாது அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டும் கூட கேரளா வந்து இது வரைக்கும் அதற்கு அனுமதி தர மறுக்கிறது அப்படின்னு சொல்லி அதை இப்போ இன்னைக்கு செய்தியாக அது வந்திருக்கிறது.
இப்போ வீரம் பேசுபவர்கள்லாம் இப்போ என்ன பேசுவாங்கன்னு தெரியாது. இப்போ வந்து விவசாயி செத்து போகிறான், உயிரோடு இருக்காங்கிறதெல்லாம் பற்றி இப்போல்லாம் கவலை கிடையாது. மதுரையில் இருக்கவங்க தண்ணி குடிக்கிறானா என்னத்தை குடிக்கிறாங்கிறத பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது. இப்போ இந்த விஷயங்கள்லாம் யாருக்கும் தெரியாது. என் கேள்வி என்ன அப்படின்னா, போன தடவை ஏன் ஏன்னு வெள்ள நிவாரணத்துக்கென்று மத்திய அரசு பணம் கொடுத்தது, அதற்கு அவர்கள் எங்களிடம் கணக்கு கேட்கிறார்கள், நாங்கள் கேட்குற பணத்தெல்லாம் தரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லி கட்சிக்காரங்க சொல்லுவாங்க, ஆளுங்கட்சி எதிர்கட்சி மாறி மாறி சொல்றது. ஆனால் பொதுவான ஸ்பீக்கர் இதை அடிக்கடி பேசிக்கிட்டு இருக்கார். அந்த ஒரு ஏழு அடி மனுஷன் அவர் பேசிக்கிட்டு இருக்கார்.
ஆமா, இப்ப கூட பேசியிருக்காரு.
நான் என்ன கேட்குறேன், இப்போ கேரளாக்காரன்ட்ட கேட்கலாம்ல, இல்லை எங்கள் ஊருக்கு தண்ணி வரக்கூடியது, எங் அந்த அணையை பராமரிக்கிறதுக்கு எங்கள் வண்டியை நீ தடுக்கிறியே, எப்படி கம்யூனிஸ்ட்காரர்கள் செய்கிறார்களே, இவன் கேள நீ.
ம் கண்டிப்பா.
இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இங்கேருந்து இந்த உதயநிதி இங்கேருந்து கேரளாவில் போய் திராவிடம் எல்லாம் பேசினார, நம்ம கூட அதை கூட நியூஸில் பண்ணோம், இவன் சொன்னதில் என்னெல்லாம் வந்து அயோக்கியத்தனமான விஷயம்னு சொன்னோம்.
ஆமா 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 ஆமா
அந்த நேரத்தில் அவர் அங்கே போய் அவருக்கு ஒரு விருதெல்லாம் கொடுத்தாங்க.
ஆமா
இந்த விருது கொடுத்தது யார் அப்படின்னா, இந்த மலையாள மனோரமா குரூப்பு கொடுத்தது.
மலையாள மனோரமா.
இந்த அணை பிரச்சனையை பெருசாக்கி அங்கே இருக்க சில கிறிஸ்தவ குழந்தை இதெல்லாம் இருக்குது, அந்த பங்களா இதெல்லாம் கட்டி வச்சுருக்காங்க. இது இந்த நூற்றி ஐம்பத்தி சில்லற அடி இது நிறைஞ்சாச்சுன்னா அவங்களுக்கு கஷ்டங்கிறதுனால தான் இந்த அணை இப்போ உடஞ்சி இப்போ மொத்த கேரளாவும் அழிய போகுதுங்கக்கூடிய ஹைப்பை கொடுத்ததே அந்த பத்திரிகைக்காரன்.
இப்போ அவருக்குள்ள விழாவில் போய் நீர் அவார்டு வாங்கிட்டு வந்து விட்டேரு. அன்றைக்கே நான் சொன்னேன், அப்போ அன்னைக்கு அந்த அன்னைக்கு நீ அன்னைக்கு எழுதுனது தப்பாச்சேன்னு அந்த மேடையில் நீ கேட்டிருந்தேன்னா நான் வந்து தமிழருக்காக இவர் குரல் கொடுக்கிறார் அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிக்கலாம்னு.
ஆமா.
சரி, இப்போ வண்டியை உடல் இல்லை, அப்போ நீ இப்போ என்ன பண்ணணும்? கிளம்பி போகணுமா வேண்டாமா?
ஆமா, நிச்சயமா போகணும் இல்லையா?
சரி, இங்கேருந்து ஒரு ஆளை காசு கொடுத்து வண்டி ஏற்றி அனுப்பவே இல்லை, இந்த அவுத்து போட்டுக்கிட்டு அது என்ன பண்ண அம்மனக்குண்டி ஐயா கண்ணா ஒருத்தர், நீங்கள் தானே வண்டி ஏற்றி அனுப்புவியே, இப்போ அவரை வண்டி ஏற்றி இப்போ அங்கே அனுப்புங்களேன்.
ஆமா. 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 ஆமா.
அங்கே அனுப்பி அவர் வாயில கவனத்தையாக ஒன்று வச்சுக்கிட்டு ஏன் இருக்கலாமே.
ம். ஆமா, விதவிதமா போராட்டம் நடத்துவார்.
அவன் இப்போ விவசாயிகளுக்குள்ள வாழ்க்கை பாதிக்கிறது, நம்ம அணை இல்லாமல் போனால் என்ன ஆறுது? இப்போ போகலாம்ல, இப்போ அனுப்ப வேண்டியது தானே. இப்போ அம்மனக்குண்டி ஐயா கண்ணு இப்போ வண்டி ஏறி போகலாம்ல. இப்போ அதுக்காக நிறைய டிக்கெட் எடுக்கணும். வடக்க வர போன ரெண்டாயிரத்தி சொச்சம் கிலோமீட்டர், இவருக்கு இரநூத்தி சில்லற கிலோமீட்டர் தான் வரும் இந்த பக்கம் போனால் கொச்சிக்கு.
ஆமா ஆமா. ஒரு வேன் எடுத்து அனுப்பிச்சு விட்டா கூட போதும்.
இங்கேருந்து போனால் நூற்றி சில்லற கிலோமீட்டர் தான். திருச்சியிலிருந்து இப்படியே போனோன்னா தேனி போய் போயிடலாம். திண்டுக்கல் தேனி இப்படி போனால் நூற்றி சில்லற கிலோமீட்டர் தான் வரும். அங்கே போய் படுத்து கிடக்கலாம்ல அவுத்து போட்டுக்கிட்டு. டெல்லியிலையாவது குளிர், இங்கே குளிரை கூட செய்யாது, நல்ல சௌ சௌக்கியமாக இருக்கும். இப்போ கிளைமேட் வேறு கொஞ்சம் நல்லா இருக்கும் அந்த இடத்துல. கொஞ்ச நேரம் அப்படியே அம்மனா குண்டியோடி படுத்து இருந்துட்டு வரலாம்ல. யாரும் அங்கே போகலை. அப்பப்போ மாநிலத்தின் உரிமையை மீட்போம், இதுதான் எங்களது லட்சியம்னு. இப்போ உங்கள் மாநிலத்துக்குள்ள உரிமையை இப்போ யார் இப்போ மீட்க போகிற? உங்கள் மாநிலத்தில் உள்ளவனுக்குள்ள அணைக்கு நாளைக்கு தண்ணி வராமல் ஒழிய போகுது. நூற்றி முப்பத்தாறு அடியிலிருந்து நூற்றி நாற்பத்தி நாலு அடிக்கு உயர்த்துவது எப்போ நடந்தது? திமுக ஆட்சி மேலும் கீழும் திமுக அங்கே இருக்கும்போது நடக்கலை.
நம்ம காட்சி.
காங்கிரஸ் கவர்மெண்ட், யூபிஏ கவர்மெண்ட் போனதுக்கப்புறம் பிஜேபி கவர்மெண்ட் வந்தப்புறம் கீழே அதிமுக அரசாங்கம் இருக்கும்போது நடந்தது. அப்போ தமிழக விவசாயிகளுக்கு இது செய்யக்கூடிய துரோகமா இல்லையா? தமிழகத்துக்கு செய்யக்கூடிய துரோகமா இல்லையா?
நிச்சயமா. நிச்சயமாக.
ஆனா இந்த துரோகத்தை பத்தி இப்போ ஒருத்தர் உண்டு, இந்த கொஞ்ச நாளா காணாம போனார். அவர் விஜய் கட்சி தொடங்கின உடனே திருப்பி அதே ஒரு நாலஞ்சு பொண்ணு குழந்தைகளெல்லாம் கூட வச்சுக்கிட்டு இந்த பாட்டு பாடுவார். அவருக்கு பேர் என்ன?
கோவன்.
ஆஹ் அந்த கோவன். ஏன் இப்போ போய் பாட வேண்டியது தானே அங்கே போய்? நம்மளோட எங்கள் விவசாய மண்ணுலெல்லாம் அடிச்சு புட்டா நேன்னு போய் பாட வேண்டியது தானே. இந்த ஒப்பாரி கவி கவிதை கவிதையாக பாட போறேன்னு ஒருத்தன் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படியே பேர் என்னது?
T M Krishna, T M Krishna.
T M Krishna. அங்கே போய் இப்போ ஒப்பாரி பாட வேண்டியது தானே போய். ஒரு ரூபாய் இப்போ வாயை திறக்க மாட்டேன். இப்போ இதெல்லாம் சமுதாய பிரச்சனையே கிடையாது.
நிச்சயமா.
இப்போ நீர்வளத்துறை அப்படிங்கிறது நாங்கள் ஒழுங்காக லெட்டர் எழுதணும், எங்கள் லெட்டருக்கு பதில் கூட வர மாட்டேங்குது. அப்போ உன்னை மனுஷனாக கூட அவன் மதிக்கலன்னு தெரியும். அப்போ உன்னை மனுஷனாக மதிக்காம அதுவும் ஏழு மாதங்களாக எழுதுறாங்களாம், ஏழு மாதமாக விடலையா. இப்போ இந்த ஏழு மாதத்துக்கு இடையில தானே இவர் போய் விருது வாங்கிட்டு வந்தார் கேரளாவில்.
ஆமாமா, அப்ப கூட பேசியிருக்கலாமே.
அப்போ நீ பேசியிருக்கணும்ல.
கண்டிப்பாக.
தமிழகத்தின் நலத்தின் மேலே அக்கறை இருந்திருந்தா போன உதயநிதி பேசியிருக்கணுமா வேண்டாமா?
ஏன் பேசலை? உங்களுக்குள்ள அரசியல் லாபத்திற்காக ஒரு விருது கொடுக்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பட்டியலின சமுதாயத்துக்கு துரோகம் பண்ணுவாங்க திமுகவில். உடனே அம்பேத்கர் சுடர் விருதுன்னு ஒரு விருதை கொடுப்பார். யாரு? நம்ம ஆறு சீட்டு திருமாவளவன்.
ஆமா, ஆமா.
இவர் கொடுத்த உடனே அவர் வந்து தலித்துகளின் நண்பனாகி விடுவார். அதே மாதிரி என்னெல்லாம் உண்டா தமிழனை விரட்டி விரட்டி அடிக்கணும். அடிச்சப்பட்டு ஒரு உதயநிதியை கூப்பிட்டு நீங்கள் விருது கொடுத்தோம்னா அதோட அந்த பிரச்சனை முடிந்து விட்டது.
ம்.
அதனால நம்ம வந்து என்ன பண்ணலாம்னா, இந்த திராவிடத்தின் தனிச்சிறப்பு அப்படின்னா என்ன அப்படின்னா, விருதுக்கு வீணா போவது, தமிழகத்தை விருதுக்கு வீணாக்கும் கட்சி அப்படின்னா திமுகவுக்கு அது பொருத்தமான பேராக இருக்கும். இன்று கேரளா தமிழகத்துக்கு இழைத்த துரோகத்திற்கு தமிழக அரசு துணை போயிருக்கிறது. இந்த அரசு தமிழகத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு துரோகம் செய்திருக்கிறது. இதுதான் உண்மை.